ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, படத்தில் காட்டியவாறு எல்லோ கலரில் நீண்ட சூரிய ரேகை போட்டிருக்கேன்ல, சூரிய விரலை நோக்கி, மோதிர விரலை நோக்கி, அது மாதிரி ஒரு ரேகை மேலெழும்பி சென்று சூரிய விரலை சென்று அடைஞ்சிருக்கணும். அந்த சூரிய ரேகையின் கீழே படத்தில் காட்டியவாறு ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்குல்ல ட்ரையாங்கிள், அது போல் உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த மணி ட்ரையாங்கிள்லேருந்து ஒரு எல்லோ கலரில் நான் போட்டிருக்கல ரேகை, அது போல் நீண்ட சூரிய ரேகை மணி ட்ரையாங்கிலேருந்து கிளம்பி மேலே சென்று சூரிய விரலை அடைஞ்சிருக்கணும். சூரிய மேட்டை கடந்து அந்த சூரிய விரலை சென்று அடைஞ்சி இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டம்னா அந்த காலத்தில் புதையலோகம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் race, lottery, share market, jackpot எப்படி சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம், ஓவர் நைட்டில் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு யோகம். ஒருத்தர் லாட்ரி வாங்குறாரு கேரளா லாட்ரியில், திடீர்னு ஒரு 5 கோடி 20 கோடி அடிக்குது, அது பேர் திடீர் அதிர்ஷ்டம். அப்படிப்பட்ட லாட்ரி யோகம், ஜாக்பாட் யோகம், திடீர் அதிர்ஷ்ட யோகம், ஓவர் நைட்டில் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம், இது போல் நீண்ட சூரிய ரேகை இருப்பவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் டெஃபினட்டாக நீங்கள் லட்சுமி கடாட்சம் பெற்று மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவீங்க. அதாவது நீண்ட சூரிய ரேகைன்றது திடீர் அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய கோடீஸ்வர அமைப்பையும் லாட்ரி யோகத்தையும் குறிக்குது. அதுவே கீழே இருக்கிற மணி ட்ரையாங்கிள்ன்றது அந்த வரக்கூடிய மணியை நீங்கள் நல்லபடியாக சேவ் பண்ணி காலத்துக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணுவீங்க. அதாவது வர மணியை ஒரே நாளில் எலெக்ஷனில் நின்று, எம்பி எலெக்ஷனில் நின்று 20 கோடி ஒரே நாளில் செலவு பண்ணுறது அந்த அமைப்பில் வராது. ஸோ வரக்கூடிய பணத்தை புதுசாக ஃப்ளாட் வாங்கி ஒரு லேண்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அல்லது பேங்க்கில் டெபாசிட் பண்ணி, அல்லது ஒரு பிரியாணி கடையோ ஃப்ரைட் ரைஸ் கடையோ, அல்லது ஏதோ ஒரு ஹோட்டல் தொழில் நிறுவனத்தின் மேலே அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெபாசிட் பண்ணி ஒரு நிலையான வருமானத்துக்கு வழிவகை செய்யக்கூடிய நிலையான தனப்பிராப்தி அடையக்கூடிய மிக சிறப்பான உன்னதமான யோகம் தான் இந்த மணி ட்ரையாங்கிள் அண்ட் நீண்ட சூரிய ரேகை. இது மாதிரி ரேகை உங்களுக்கு இருந்தால் நீங்களும் டெஃபினட்டாக திடீர் அதிர்ஷ்டத்தை அடைவீங்க. Race, lottery, share market, jackpot யோகம், புதையல் யோகம் கிடைக்கும். வீடு தோண்டும் போது புதையல் கிடைக்கிறது, திடீர்னு கீழே லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கிறது, ஒரு 20 பவுன் நகை கிடைக்கிறது, இப்படி திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.